நடிகர் pandiyarajan உக்கு நடிகை சொன்னேன். அவர் ஒரு நாள் 2000 அந்த இயர் ஒரு நாள் காலையில் வெள்ளிக்கிழமை 8 மணிக்கு என் வீட்டுக்கு வந்தார். திடீர்னு வந்தார். என்ன தம்பி இன்னைக்கு வந்திருக்கு? இல்லைன்னா அண்ணங்கிட்ட ஒரு வாய்ப்பு கேட்கணும் வந்தேன்னு. என்னப்பா ஒரு படம் பேசியிருக்கேன்னு எல்லாம் prabudeva மீனா எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அதை நான் டைரக்ட் பண்ண போகிறேன். மணிவண்ணன், விவேக்கு, சரளா எல்லாருமே ஒத்துழைப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு producer கிடைக்கலன்னு, அண்ணன் கிடைச்சிங்கன்னா பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும், வெள்ளிக்கிழமையாக இருக்குன்னு காலில் விழுந்துட்டார். சரி ரைட், நல்ல தம்பி, அருமையான தம்பி pandiyarajan, சரி பண்ணலாம் போப்பாங்க. அப்படி பேசிட்டு வரும்போது musicdirector யாருன்னு கேட்டேன். அண்ணே தயவுசெய்து அதை நீங்கள் ஏற்றுக்கணும், புது ஆளை போடுறேன்னார். இல்லை புது ஆளாக இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லைப்பா, அதனால் என்ன இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்கும், அதனால் யாருன்னு. தேவான்னார். தேவா என்ன புது ஆள், தேனிசை தென்றல் ஆச்சு அது, எத்தனை படங்கள் இட்டு கொடுத்த ஒரு பெரிய இசையமைப்பாளர் இல்லைன்னு அவருடைய மகன் srikanthdeva. அது இன்னும் சிறப்பாக இருக்கு எனக்கு. அது இசை குடும்பமாச்சே, அவர் தம்பி எல்லாருமே இசையில் இருக்காங்க. அதனால் ஒரு பிள்ளை உருவாகிறதுல நாம் காரணமாக இருப்போம் தான் நான் ஒத்துக்கிட்டேன். முதல் பாட்டு ரெக்கார்டிங் டியூன் போட்டது பிரசாத் ஸ்டுடியோ. அதில் பார்த்தா அப்பாவிலிருந்து அண்ணன் தம்பிக்கு அத்தனை பேரும் முழு ஒத்துழைப்பு. ஒரு பிள்ளை வளரணும்னு அப்பா, சித்தப்பா, குடும்பமே கூட இருந்து. அதில் என்னன்னா செலவினங்கள் அதிகமாக வச்சிருந்தா நான் அப்பவே துரத்திட்டு இருப்பேன். நமக்கு சிக்கனமாக வேணும். ஏன்னா போட்ட பணம் cinema வில் திருப்பி எடுக்கிறது இல்லை, கிடைக்கிறது இல்லை. அதாவது ஒன்று ரேர், அதை பார்த்து தான் பல விட்டில் பூச்சிகள் வந்து விழுது. அதனால் எனக்கு சிக்கனம் முக்கியம் என்றேன். இப்போ தம்பி 5 பாட்டு போட்டான், பிரமாதம், எல்லாமே பிரமாதம். அதில் பார்த்தீங்கன்னா பிரபுதேவாவுக்கு சம்பளம் 25 லட்சம், அப்போ மீனாவுக்கு 10 லட்சம் ஆச்சுங்களா. பாட்டு எவ்வளோக்கு வித்திருப்பேன்னு நினைக்கிறீங்க? 42 லட்சம்.
ஒரு ஹீரோ ஹீரோயினி, மணிவண்ணன், விவேக், சரளா, இப்படி pandiyarajan சம்பளம் உள்பட எல்லாம் சேர்த்து அந்த 42 அடங்கிடுச்சு. இது cinema வா? இல்லை, லண்டனில் தான் நான் டியூன் போடுவேன், என் குடும்பம் பூரா கூடவே இருக்கணும், நீ எக்கேடு கட்டா போ. நீ அப்படிதான் prabudeva ஐசரி கணேஷுக்கு ஒரு படம் பண்ணுறேன்னு அந்த படத்தில் வர்ற லாபம் அப்படியே நடிகர் சங்கத்துக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு கார்த்திக், விஷால், ishariganesh, prabudeva எல்லாரும் பேசி ஒரு musicdirector fix பண்ணுறாங்க. அந்த musicdirector என்ன சொன்னார், சென்னையில் இல்லை, நீங்கள் லண்டனுக்கு வாங்க. prabudeva போனார். 15-20 நாள் இருந்து முதல்ல ஒரு 2 பாட்டு டியூன் போட்டாங்க. போட்டு ரெக்கார்டு பண்ணியாச்சு. அந்த படம் ஒரு 10 நாள் ஷூட், 3 நாள் ஷூட்டிங் நடக்கும்போது நின்று போச்சு. அப்போ ஐசரி கணேஷுக்கு அந்த இசையமைத்ததில் மட்டும் 2.5 கோடி லாஸ். ஒரு ப்ரொடியூசருக்கு லாஸ் எப்படியெல்லாம் வருது பாருங்க. அதில் இசையமைப்பாளர்கள் இதயம் உள்ளவர்களாக இருக்கணும். அமர், gangaiamaran ஒரு அற்புதமான தம்பி, எல்லாருக்கும் உதவியாக இருப்பார், யாரும் அவரை குறை சொல்லவே முடியாது. அப்படி தேவாவின் குடும்பத்தில் வந்த நம்முடைய srikanthdeva உருவத்தை பார்த்த உடனே நான் பயந்துட்டேன். முதல்ல srikanthdeva தேனிசை தென்றல் deva அவருடைய மகன் சொல்லி பிரசாத்துடைய உட்காந்துருக்கோம். ஒரு தம்பி வராரு, இப்படி இப்படி தான் இருந்தார், இன்னும் குறைவே இல்லை, ஏறவே இல்லை. 100 படம் ஆகி கூட அவன் இன்னும் ஏறவே இல்லை, குறையவே இல்லை. அது உடல் வாகு. அந்த உடல் வாகு மனசு, அந்த உருவத்தை விட அவன் மனசு பெருசு. இப்போ இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அரங்கு நிறைந்திருக்கு, எல்லார் மனசும் நிறைஞ்சிருக்கு. இது எல்லாருக்கும் வாய்க்காது, சிலருக்கு தான் வாய்க்கும்னா அவங்க மனசு போல. இன்னைக்கு பார்த்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் முதல் படம் கொடுத்தவர்கள காலில் தொப்புன்னு விழுந்துரும். அவனை தூக்கி நிறுத்துறதுக்கே நான் படுற பாடு. அப்படி ஒரு பணிவு அவங்க குடும்பம். அவங்க deva அப்படி பிள்ளைகளை வளர்த்துருக்கார். இதை விட ஒன்று சொன்னார் deva, அது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். என்ன படம் இசையமைச்சு சம்பளம் வாங்கினாலும் அவங்க அப்பா கிட்ட தான் கொடுப்பாராம்.
deva எந்த படம் அவங்க அப்பாவுக்கு அப்பன்னா 80 வயசு இருக்கும், 70 வயசு இருக்கும். அவர் சொல்லும்போது அப்பா கிட்ட தானே சொல்ல, அங்கேருந்து தானே எல்லாரும் நாங்கள் வாங்குவோம்னார். ஆஹா, இதுதானே குடும்பம், எல்லாரும் இதை தானே கற்றுக்கணும். பெற்ற தாயும் தந்தையும் போற்றி வணங்குபவர்கள் கடைசி காலம் வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அதை தேவாவும் அவங்க அப்பா அம்மாவுக்கு செய்தாரு, srikanthdeva அவங்க அப்பா அம்மாவுக்கு செய்கிறான், அவன் பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு செய்வாங்க. அதனால அப்படி வழி, அது தமிழர் பண்பாடு. இப்போ கூட ஹீரோ தம்பி படம் பார்த்தேன், ஒரு சாங் பிரமாதமாக, ஹீரோயினையும் ஹீரோவும் இண்டிவிஜுவலாக ரெண்டு பேருமே பண்ணாங்க. இதே நீங்கள் வேற ஒரு டைரக்டர்கிட்ட கொடுத்துருந்தா என்ன ஆகும்? ஒரு 30 டான்ஸர் விழணும். பிரமாதமாக பண்ணாங்க. என்ன குறை அதில்? என்ன பார்க்கறதுக்கு அற்புதமாக இருந்தது. இன்னும் 30 பேரை போட சேர்த்து ப்ரொடியூசரை நடுத்தருக்கு அனுப்புறது. இப்போ கூட ஏதோ ஒரு படம் 2000 பேரை வச்சு போட்டு பண்ணுறாங்களா ஒரு சாங் அப்படின்னு சொன்னாங்க. producer நல்லா இருக்கணும்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா. டைரக்டரில் ஹீரோவுக்காக படம் பண்ணி ப்ரொடியூசரை வீட்டுக்கு அனுப்பி நடுத்தருக்கு அனுப்பாதீங்க. ப்ரொடியூசரை காப்பாற்றுங்க, படங்கள் வளரும்.